உன் ஊர் வரலாறு வெளியே வரணும்னா அது நீ பண்ற முயற்சியில தான் இருக்கு.
அங்க ஆராய்ச்சி நடந்த இடத்துல ஏதோ கல்வெட்டு கிடைச்சிருக்காண்டா.
வாழவே வழி இல்லாம இருக்கான். எப்பவோ புதஞ்சு போனதை தேடி கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு பெருமையா சார்?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற நந்திவர்மன் படத்தோட விமர்சனம். நந்திவர்மன் இந்த வாரம் நாளைக்கு வெள்ளிக்கிழமை திரைக்கு வர இருக்குது இந்த படம். நந்திவர்மன் என்ன ஒரு கம்பீரமான பேர், பல்லவ ராஜாவோட பேர். கதையும் கிட்டத்தட்ட ஏழாம் நூற்றாண்டில் செஞ்சி நகரத்தில் புதைந்த பல்லவ சாம்ராஜ்யம், அதை பற்றிய ஒரு கதை. அதை வந்து தொல்லியல் துறை சார்பாக தோண்டி துருவி எடுக்கிறதுக்கு போஸ் வெங்கட் தலைமையில் ஹீரோயின் எல்லாம் வராங்க. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கேரக்டரில் சப் இன்ஸ்பெக்டராக நம்ம SureshRavi அவர் தான் ஹீரோ. உங்களுக்கு தெரியும் இவரை கா காவல்துறை உங்கள் நண்பன், அப்புறம் மோ அப்படின்னு இரண்டு படங்கள் இதற்கு முன்னாடி நடிச்சிருக்கிறாரு. மோ ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே என்னமோ வந்தது. காவல்துறை உங்கள் நண்பன் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. இந்த ரெண்டு படங்களையும் நடித்தவர் இந்த படத்தில் கதையின் நாயகர். இதில் போலீஸ் ஆஃபீஸராக வராரு. மிடுக்கான ஒரு நடை உடை பாவனையில் வராரு. ஆஷா வெங்கடேஷ் அவங்க தான் கதாநாயகி. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன அப்படிங்கிறதுக்கு நான் செஞ்சி தான் களம்ட்டேன். செஞ்சி மாமல்லபுரம் மாரி மாமல்லபுரம் மாதிரியான ஒரு நகரம். அங்கே வந்து நந்திவர்மங்கிற பல்லவர் கால அரசன் வந்து பெரிய அளவில் ராஜ்யம் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. அப்போது அங்கே இருந்த அனுமந்த ஈசபுரம், அனுமந்தபுரம்னு இப்போ பேர் மறுவிடுச்சு, முன்பு அனுமந்த ஈசபுரம்னு பேர் இருந்தது. அங்கே ஒரு கோயில் வந்து நந்திவர்மன் வழிபட்ட சிவன், மரகதலிங்கெல்லாம் உள்ள சிவன், நடராஜர் சிலை எல்லாம் உள்ள கோயில் உள்ளார அந்த கோயிலோட புதை கொண்டு போச்சுன்னு தொல்லியல் துறையிலேருந்து ஆராய்ச்சி பண்ண வராங்க. வந்த இடத்துல இந்த ஊருக்குள்ளார ஆறு மணி ஆறு மணிக்கு மேலே நடமாடக்கூடாது, ஏன்னா உங்களை வந்து அமானுஷ்ய சக்தி பேய் பிசாசுன்னு அங்கே ஏரியா மக்கள் சொல்கிறாங்க, அடிச்சிடும் அப்படின்ற லெவலில். இதெல்லாம் உண்மையா என்னங்கிறது ஒரு பக்கம். இந்த ஊருக்குள்ளாரையே நீங்கள் வரக்கூடாதுன்னு ஊர் பெரிய மனிதர் கஜராஜ் உள்ளிட்டவர்கள் வந்து ஊரை திரட்டிக்கிட்டு போராட்டம் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? உண்மையாகவே அப்படி பேய் பிசாசு மாதிரி அமானுஷ்ய சக்தி அங்கே இருக்கா இல்லையா? இந்த போலீஸ் சப் இன்ஸ்பெக்டராக போன நம்ம ஹீரோ SureshRavi போஸ் வெங்கட்டுக்கு பாதுகாப்பாக, அவங்க குழுவினருக்கு பாதுகாப்பாக போகிறாரு. அவங்க குழுவில் அந்த ஹீரோயினும் இருக்கிறாங்க, ஆஷா வெங்கடேஷ் அவங்களும் இவங்களுக்குள்ளார ஒரு காதல், தொல்லியல் துறை பெண்ணுக்கும் போலீஸ் துறை ஆணுக்கும் இடையில காதல். இந்த காதல் கனிந்து கசிந்து உருகியதா, இது ஒரு பக்கம். அன்னைக்கு நந்திவர்மனாக இருந்தது கிட்டத்தட்ட இன்னைக்கு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிற குருவர்மன் அப்படிங்கிற சுரேஷ் ரவி தான் அப்படிங்கிற ஒரு கதை நகர்வு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவங்களெல்லாம் எதுக்கிறது யார்? ஆரம்பத்தில் நமக்கு போஸ் வெங்கட் தான் வில்லத்தனம்லாம் பண்ணுறாரு, அடுத்து ஹீரோவையும் தீர்த்து கட்டிடுவார் அப்படிங்கிற லெவலில் நகர்ற கதை இன்ட்ரோலுக்கு அப்புறம் நாம் எதிர்பார்க்காத பரிமாணத்தில் நகருது. அப்போது வில்லன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிழல்கள் ரவி. முன்னாடியே வாய்ஸில் வில்லத்தனம் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு இன்டர்வலுக்கு முன்பு வரை, இன்டர்வலுக்கு அப்புறம் நேரில் வந்து இவங்களோட இந்த சிலை கடத்துகிற விஷயந்தாங்க இந்த படத்தோட பெரும் கதை. இப்போ சமீபமாக வந்த பரம்பொருள்னு ஒரு படம், அதுக்கு முன்னாடி வந்த சில படங்களை நமக்கு ஞாபகப்படுத்தினாலும் இதில் கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலாக உள்ளே புந்து ஆராய்ச்சி பண்ணி படத்தோட இயக்குனர் ஜிவி PerumalVaradhan கொஞ்சம் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. சில இடங்கள் சற்றே அயர்வை தந்தாலும் பல இடங்கள், அதுவும் இந்த கிராஃபிக்ஸு, சிஜி, இன்னும் அனிமேஷன் காட்சிகள், அன்னைக்கு ஏழாம் நூற்றாண்டில் நந்திவர்மன் எப்படி வாழ்ந்தார், என்ன ராஜ்யம் பண்ணார் அப்படின்னு அவங்க சொல்கிற கதை, அதெல்லாம் அனிமேஷன் அனிமேட்டடாக நகர்ற விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்குது. அந்த விதத்தில் இந்த படம் என்னை வெகுவாகவே கவர்ந்துடுச்சு. நந்திவர்மன் சத்திரிய குலம்னா சத்திரியம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன்டாங்கிற டயலாக்கு இதெல்லாமே உண்மையாக சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. நிறைய ரிசர்ச் பண்ணி, அதாவது படத்தில் தொல்லியல் துறை ரிசர்ச் பண்ணுது, ஆனால் நிஜத்தில் இந்த இயக்குனர் நிறைய அரும்பாடுபட்டு தான் அந்த கதையை வந்து உருவாக்கியிருப்பாருன்னு தோணு தோணுது. அவர் மனசுக்குள்ளார கதையாக இருந்த விஷயங்கள்லாம் காட்சிப்படுத்தலாக வரும்போது சில இடங்களில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அயர்வை தந்தாலும் பல இடங்களில் ஆச்சரியப்பட வைக்குது நம்மளை. அதற்காக நிச்சயமாக அந்த நந்திவர்மனை பாராட்டலாம். அதில் குருவர்மனாக நடிச்சிருக்கிற சுரேஷ் ரவி ஆகட்டும், இலக்கியாவாக நடிச்சிருக்கிற ஆஷா வெங்கடேஷ் ஆகட்டும், போஸ் வெங்கட், போஸ் வெங்கடாச்சலமாக ஒரு கேரக்டர் நேமு. அதுமாதிரி நிழல்கள் ரவி சக்கரவர்த்தியாக வராரு. உண்மையாகவே சக்கரவர்த்தியாகவே தன்னை நினச்சிக்கிட்டு சிலை கடத்துறது அது இதெல்லாம் பயங்கர கர்ண கொடூரமாக பண்ணுறாரு. கஜராஜ் தர்மராஜுங்கிற ஊர் பெரிய மனிதராக வராரு. ஊர் பெரிய பெரிய மனிதர்னாலே அவருக்குள்ளார ஒரு வில்லன் ஒளிந்திருப்பான் இல்லையா, அவன் இவருக்குள்ளாரையும் ஒளிந்திருக்காரானா இல்லையாங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதுமாதிரி மீசை ராஜேந்தர் அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக பழனிவேல் ராயன் அப்படிங்கிற கேரக்டரில் அசத்தலாக வராரு. அது மாதிரி ஜேசிபி மணியா ஆடுகளம் முருகதாஸ் அசத்தலாக பண்ணியிருக்கிறாருங்க அந்த கேரக்டர். ஜேசிபி ஓட்டுறவங்களோட லுக்கு, நடை உடை எப்படி இன்ஸ்ப சப் இன்ஸ்பெக்டராக சுரேஷ் ரவி குருவர்மனாகவே வாழ்ந்திருக்கிறாரோ அதே மாதிரியே ஆடுகளம் முருகதாஸும் ஜேசிபி மணியாகவே வாழ்ந்திருக்கிறாரு. அப்புறம் அம்பானி சங்கர் டவுசராக ஜேசிபி மணி கூடயே சுற்றுறாரு, திரியிறாரு. கோதண்டம், முல்லை கோதண்டம் விஜய் டிவி ஃபேமு, அவர் வந்து கோதண்டமாகவே குடியாடுற கேரக்டரில் வந்து போகிறாரு. இது எல்லாத்துக்கும் மேலே எஸ்வி பசுபதி அப்படின்னு அந்த ஏரியா டிஎஸ்பியாக எஸ்பியாக வராரு ஜேஎஸ்கே கோபி. அவர் நம்ம மோகன்ஜியில் படங்களில் நடித்ததை விட இதில் ஒரு போலீஸ் போலீஸ் கேரக்டர்னாலே இனிமேல் ஜேஎஸ்கே கோபியை கூப்பிடுங்கிற லெவலுக்கு மனுஷர் வந்து போலீஸ்காரராகவே மாறி இருக்கிறாரு. நம்ம சுரேஷ் ரவிக்கும் சீனியர் ஆஃபீஸராக. மொத்தத்தில் இந்த படம் ஏகே ஃபிலிம் ஃபேக்ட்ரியோட அருண்குமார் தனசேகரனோட தயாரிப்பில் ஜிவி பெருமாள் வரதனோட இயக்கத்தில் ஒரு வித்தியாசமான கொஞ்சம் சற்றே விறுவிறுப்பான ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமை பார்க்க விரும்புகிறவங்கள பெருவாரியாக கவரும். அது கூட இவங்களோட காதல், இந்த தொல்லியல் துறையோட ஒர்க்கு, இதெல்லாம் நம்ம வந்து டிவியில் அப்பப்போ நியூஸில் பார்த்ததோட சரி, இந்த படத்தில் கொஞ்சம் டீட்டெயில் பண்ணியிருக்கிறாங்க. அந்த விஷயங்களுக்காகவும் ஜிவி பெருமாள் வரதனை பாராட்டலாம். இந்த படத்தை சான் லோகேஷ் படத்தொகுப்பு செய்திருக்கிறாரு. முன்பாதியை விட பின்பாதி விறுவிறுன்னு போய் கிளைமாக்ஸை நோக்கி பிரயாணிக்கிறது ஆறுதலாக இருக்குது. மியூசிக் இந்த படத்துக்கு வந்து ஜெரார்ட் ஃபிளிக்ஸ். உண்மையாக அந்த ஏழாம் நூற்றாண்டு அதெல்லாம் காட்டுறப்போயும் சரி, இந்த சிஜியில் அனிமேட்டடாக வர்ற நந்திவர்மன் கதையை சொல்கிறப்பையும் சரி, வேறு லெவலில் இருக்குது. ஜெரார்டு ஃபிளிக்ஸ் வந்து உண்மையாகவே அவருக்கு பிரைட்டான ஃபியூச்சர் இருக்குன்னு இந்த ஒரு படம் சொல்லும். அதேமாதிரி ஆர்வி செய்யோன் முத் முத்து செய்யோன் முத்து அவரோட ஒளிப்பதிவு படத்துக்கு பெரிய பலங்க. எல்லாரையுமே அழகாக காட்டுது. ஆதி காலத்து நந்திவர்மன் தொடங்கி இப்போ உள்ள நம்ம போலீஸ் ஆஃபீஸர் சுரேஷ் ரவி அவரும் அதை அவரோ அந்த கேரக்டரோட தாக்கமாக தான் அவர் வர்றாரு இல்லைங்களா. அவரோட நாம குருவர்மன் இப்போது இந்த பிறவியில். ஸோ கிட்டத்தட்ட அந்த அமானுஷ்ய சக்திகள்லாம் இல்லை, பேய் பிசாசிலாம் இல்லை அப்படின்றத கிளைமாக்ஸில் தெரிய வர்றப்போ, இந்த சதிக்கெல்லாம் யார் காரணங்கிறது தெரிய வர வர்றப்போ படம் ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியாக தோணுது. மொத்தத்தில் நந்திவர்மன் ரசிக்கும் பிரம்மனா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சில பல சில குறைகள் பல நிறைகள் அந்த குறைகளை தவிர்த்துட்டு பா பார்க்குற லெவலில் இருக்குது. ஸோ நந்திவர்மன் உண்மையாக எல்லோரும் ரசிக்கும் பிரம்மன் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.